குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
அமெரிக்க அரசையே ஆட்டம் காண வைத்தது, கடுமையான விமர்சனத்திற்கு உட்படுத்தியது, உலகில் அதிகமாக பேசப்பட்டது watergate ஊழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர் richard nixon. இவரது பதவிக்காலம் முடிந்து அடுத்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிய போது மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக அமெரிக்க குடியரசுக் கட்சி நிக்சனையே நிறுத்தியது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டுமென வேலை திட்டங்களையும் வியூகங்களையும் முன்னெடுத்த nixon தேர்தல் வேலையை தீவிரமாக செய்வதற்கு கமிட்டி ஒன்றை உருவாக்கினார். தேர்தலுக்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அமெரிக்க ஜனநாயக கட்சியின் தேர்தல் வேட்பாளரின் அலுவலக கட்டடமான வாட்டர்கேட்டின் உள்ளே காவலுக்கு இருந்த காவலாளிகளுக்கே தெரியாமல் ஐந்து திருடர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். நீண்ட நேரத்திற்கு பிறகு ஐந்து திருடர்களும் கட்டடத்தின் உள்ளே இருந்து வெளிவந்தபோது காவலாளிகளிடம் மாட்டிக்கொண்டனர். அந்த ஐந்து திருடர்களையும் தீவிரமாக விசாரித்த போதுதான் அவர்கள் நிக்சனின் தேர்தல் கமிட்டியினர் அனுப்பிய கூலிப்படையினர் என்பது தெரிய வருகிறது. அதாவது நிக்சனை எதிர்த்து போட்டியிட்ட ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் என்ன மாதிரியான பிரச்சாரங்களை செய்ய போகிறார் என்பதையெல்லாம் ஒட்டு கேட்பதற்காக ஜேம்ஸ் பாண்ட் படங்களில் வருவது போன்ற சிறிய சட்டை பட்டன் அளவில் இருக்கும் ஒட்டுக்கேட்பு கருவிகளை watergate கட்டடத்தின் பல பகுதிகளில் ஒட்டி வைப்பதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் என்பது தெரிய வருகிறது. ஆனால் அப்போது இந்த விஷயம் எதுவும் பெரிதாய் வெளியே வராமல் பார்த்து கொண்ட nixon மீண்டும் தேர்தலில் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அமெரிக்காவின் ஜனாதிபதி ஆகிறார். ஆனால் watergate விவகாரம் ஓயவில்லை. அமெரிக்காவின் தலைநகரில் வெளிவரும் washington post பத்திரிகையாளர்கள் பாப் உட்வர்ட், கால் பெர்ன்ஸ்டீன் ஆகியோர் இந்த செய்தியை துப்பறிந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட ஆரம்பிக்கிறார்கள். இதற்கு விளக்கம் அளித்த nixon, எனது தேர்தல் கமிட்டியினரும் அதன் அலுவலர்களும் நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்துவிட்டனர் என்று கூறி தனக்காக வேலை செய்தவர்களை பலிகடாவாக்கி விசாரணை எதிலும் கலந்து கொள்ளாமல் தப்பித்து வந்தார். அமெரிக்க ஜனாதிபதிக்கும் அங்கே இருக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் இடையே நடைபெறும் உரையாடல்கள் அனைத்தும் டேப் ரெக்கார்டர் மூலமாக பதிவு செய்யப்படும் என்பதை அறிந்த நீதிமன்றம் watergate பற்றி ஆலோசனை நடத்திய கேசட்டுகளை தருமாறு கேட்டது. நிக்சனோ அந்த கேசட்டுகள் நாட்டின் பாதுகாப்பு அடங்கிய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும் என்று தர மறுக்க, நிக்சனை விடாமல் தொந்தரவு செய்தது நீதிமன்றம். எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று நினைத்த nixon தன்னுடைய பேச்சுக்களை மட்டும் அழித்துவிட்டு கேசட்டுகளை ஒப்படைத்திருக்கிறார். நீதிமன்றம் தொழில்நுட்ப வல்லுநர்களை வைத்து அவரது அழிந்த குரலை மீட்டெடுத்து விட்டனர். இறுதியாக மாட்டிக்கொண்ட nixon தனக்கு சிறை தண்டனை அளிக்காமல் மன்னித்து விடுமாறு கெஞ்சி தன்னுடைய ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய பதவிக்காலம் முடியும் முன்னரே பதவியிலிருந்து விலகிய முதல் அமெரிக்க ஜனாதிபதி என வரலாற்றின் அழுக்கு பக்கத்தில் richard nixon இடம்பெற்றார். இதை போலவே தமிழகத்திலும் நடந்த ஒரு ஊழலை நமது nakkheeran வெளிக்கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு jayalalitha தலைமையிலான admk ஆட்சியில் நடந்த டெலிபோன் ஒட்டுக்கேட்பு ஊழலை தமிழகத்தின் watergate ஊழல் என்று nakkheeran வெளியிட்டது. முக்கிய தலைவர்கள், அரசியல் புள்ளிகளின் தொலைபேசி உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்பட்டன. அரசியல்வாதிகளின் தனி உரிமையில் அத்துமீறி கை வைத்த admk அரசினை nakkheeran அம்பலப்படுத்தியது. இந்த ஊழல் தமிழக அரசியலில் பதட்டத்தையும் பரபரப்பையும் உண்டாக்கியது. இதற்கு எதிர்வினையாக nakkheeran ஆசிரியர் உட்பட மூன்று பேரை கைது செய்தது தமிழக காவல்துறை. கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் முப்பத்தி எட்டாவது தமிழ் விழா மற்றும் முதலாம் சர்வதேச திரைப்பட விழா நிகழ்ச்சி அமெரிக்காவில் வட கரோலினாவில் நடைபெற்றது. பெருந்திரளாக தமிழ் சான்றோர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் nakkheeran ஆசிரியரும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அந்த பயணத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பிரபல ஊழல் நடந்த இடமான watergate ஹோட்டலுக்கு உலக வங்கியில் பணிபுரியும் கிஷோர் சிங், ஹோட்டல் தொழிலதிபர் அலெக்ஸ் ஆகியோர் nakkheeran ஆசிரியரை அழைத்துச் சென்றனர். அமெரிக்காவை அதிர வைத்த ஊழலுக்கு அடையாளமாக நின்ற அந்த கட்டடத்தின் முன் தமிழகத்தில் அடையாளம் தெரியாமல் போயிருக்கக்கூடிய பல ஊழல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த nakkheeran ஆசிரியர் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார். watergate ஊழலை வெளிக்கொண்டு வந்து nixon பதவி விலக காரணமாக இருந்ததும் ஒரு பத்திரிகை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று தொன்னூற்றி ஆறு காலகட்டத்தில் நடந்த பல ஊழல்கள் அரசின் அட்டூழியங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து ஆட்சி மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தது நம் nakkheeran தான்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.